கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொன்பதாம் வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றும் நின்று அவனை விடுவிப்பார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது நீதிமானுக்கு துன்பங்கள் நிறைய வரும், ஆனா எல்லாவற்றிலும் நின்று அவன் ஜெயம் கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்றார். வேதத்துல பாத்தீங்கன்னா அநேக நீதிமான்கள் பைபிள்ல இருக்கும். உதாரணத்துக்கு தாவீது எடுக்கலாம், தானியேல் எடுக்கலாம். இவங்கெல்லாம் ஆஹ் வாழ்ந்த காலத்துல அநேக பிரச்சனைகளை வந்துச்சு அவங்களுக்கு. ஆனா எல்லாவற்றிலும் அவங்க ஜெயம் எடுத்தாங்க, எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்தாங்க. தானியேலின் காரியம் ஜெயமா இருந்து வேதம் சொல்லுது. ஆனா அவரை சிங்க போட்டாங்க, அநேக பிரச்சனைகள். சிறையிருப்புல போகணும், சிறை தேசத்தெல்லாம் இருக்கிறாரு, அங்க சிங்க கோபியில போறாங்க, அநேக பாதை போறாரு. தாவீது எடுங்க. ஆனா எல்லா பிரச்சனையும் வருது, அதுல இருந்து ஜெயம் எடுக்கிறாரு. வேதம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பம் நிறைய இருக்குமா, சாதாரண மனுஷனோட அவங்க அதிக பிரச்சனை வரும். ஆனால் அங்க முக்கிய விஷயம்னா அவைகள் எல்லாவற்றிலும் அவ கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆனா பைபிள்ல பாத்தீங்கன்னா கர்த்தர் உண்மையா இருக்கவங்களும் அநேக பிரச்சனை வந்து உண்மைதான். ஆனா யாருமே இந்த பிரச்சனை எல்லாம் விழுந்து அப்படி போனதே கிடையாது வேதத்துல. இந்த இந்த காலத்துலயுமே உண்மையா நீங்க தேவனுக்குள்ள இருப்பீங்கன்னா உங்களுக்கு அநேக பிரச்சனை வரலாம், அநேக பிரச்சனை வரலாம். ஆனா நீங்க தேவனும் நீங்க நல்லா நீங்க தேவனுக்குள்ள இருக்கீங்க அது. ஆனா பிரச்சனை வருதுன்னா நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா கர்த்தர் உங்களை அந்த காலம் செய்து தருவார். ஏன்னா வேதத்துல தானியேல், தாவீது எத்தனை நீதிமான்கள் கேட்டு அவங்களெல்லாம் ஜெயம் கொடுத்த தேவனை நம்ம ஆராதிக்கும். அவங்க கொடுத்த தேவன் உங்க வாழ்க்கையும் ஜெயம் கொடுப்பாரு. எந்த பிரச்சனை அக்கனி அக்கனியை போட்டாலும் சரி, சிங்கத்தை போட்டாலும் சரி, சவால் விரட்டி இருந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் எத்தனை துன்பம் வந்தாலும் எல்லாவற்றிலும் நின்று ஜெயம் கர்த்தர் கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில நம்ம நம்ம நீதிமானா இருக்கிறோமா அதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம நம்ம வந்து அநேக துன்மார்க்கம் பாவம் செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அநேக பாவங்கள் உள்ள இருக்கோம். ஆனா எனக்கு பா துன்பம் வருது, ஸோ நானும் நீதிமான துன்பங்கள் ஆண்டவரேன்னு கேட்டால் கர்த்தர் கொடுக்க மாட்டார். நம்ம வாழ்க்கையில குறைகள், ஆவிக்குரிய குறைகள் ஏதாவது இருக்குமானால், ஏதாவது பாவங்கள், மன்னிக்கப்படாத பாவங்கள், ஏதாவது தேவ கோபம் நம்ம மேல ஏதாவது இருக்குமானால் அதை மட்டும் மன்னிப்பு கேட்டு சரிப்பட்டு தே பரிசுத்தத்தோடு தேவ கரத்துக்குள்ள அடங்கி இருப்போமானால் கண்டிப்பாக எத்தனை பிரச்சனை வந்தாலும் எல்லாவற்றையும் நின்று கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். இந்த வாசனம் சத்தியம்தான். வேதத்துல அன்னை அவங்களுக்கு கொடுத்ததே உங்களுக்கும் கொடுப்பார். இந்த பூமியில எல்லாவற்றிலும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். உங்க மூலம் அநேக ஜனங்களுக்கு பரலோகத்தை ஆயத்தப்பட்டு உங்களை பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் தக்க விஷயம் வர. ஆமென்.